ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இது திடீர்னு இப்படி ஈவினிங்கில் கிளம்பி நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்து அவங்க வந்து ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது, ஜஸ்ட் இப்போ தான் வந்து ஒரு ஒன் இயர் முன்னாடி நம்மளுக்கு ஃப்ரெண்ட் ஆனாங்க. ஆனால் நம்மளுக்குள்ள நல்ல ஒரு பாண்டிங் இருக்குது, அந்த அளவுக்கு நல்லா பேசுவாங்க. அவங்க வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து வீடு குத்தனம் போகிறோம், நீங்கள் வந்து கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு காலைல நாலு மணிக்கு சொன்னாங்க. என்ன ஒன்று எங்களுக்கு வந்து வேலை இருந்தது. வேலைனா வந்து அப்படிலாம் பிஸிலாம் கிடையாது, வீட்டு வேலை இருந்தது. இட்லி கடை முடிச்சுட்டு சமையல் முடிச்சுட்டு குழந்தைங்கள சாப்பிட வச்சுட்டு அவங்கள தூங்க வச்சு அவங்கள குளிக்க வச்சு நிறைய வேலை முடிச்சுட்டு நாங்கள் ரெடியாகி வரதுக்குள்ளே பார்த்திங்கன்னா துணியெல்லாம் துவைச்சி போட்டிருப்போம். இதெல்லாம் எங்களுக்கு இந்த ஒரு நாள் தான் வந்து எனக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குது எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு. பாத்ரூம் கழுவுறதுலேருந்து வீடு பெருக்கிறது வரைக்கும் எல்லாமே இந்த டைமில் தான் நான் பண்ண முடியும். ஸோ அதனால வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்காக சுஜன் வச்சு ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கியிருக்காங்க சர்ப்ரைஸாக, அதையும் வந்து கொடுக்க போகிறாங்க. அப்புறம் நம்மளும் வந்து நம்மளோட கிஃப்ட்டையும் தனியாக கொடுக்க போகிறோம். ஆ கூப்பிட்டாரு இப்போ. அவங்க வந்து கிளம்பி ஒரு ரெண்டு நிமிஷம் நிற்க முடியாது. வரேன்ப்பா. இல்லை இல்லைப்பா, ரெண்டு பேருமே பா, லட்சம் சுஜன் ரெண்டு பேருக்குமே கிஃப்ட் வந்து அக்கா மட்டும் வச்சிருக்காளே எனக்கு இல்லையான்னு கேட்குறாரு. ரெண்டு பேருக்குமே பத் நான் வந்து சொல்கிறேன், அவர் வந்து முடியல, நம்ம இப்போ கீழே போயிடலாம், அதுக்குள்ளே அவங்க சண்டை போட்டுட்டு போகிறாங்க. சரி, நம்ம வந்து இப்போ அந்த ஃபங்க்ஷன் தான் போக போகிறோம். போகிறேன். ஆமாம், அவங்க வந்து எப்படி சொல்கிறது, அவங்க ஃபங்க்ஷனுக்கு போகணும், நம்ம அவங்களோட பேரன் ஃபங்க்ஷனுக்கு போகணும். அப்போ வந்து பழக்கம் நம்மளுக்கு. அந்த ஃபங்க்ஷன் போயிட்டதுக்கப்புறமா அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நல்லா பேசணும், ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம், நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, இது எல்லாமே பண்ணாங்க. இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறோம். அவங்க வீட்டுக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். வீடு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அவங்களுக்கு வந்து பாவம் ரொம்ப எதிர்பார்த்துருப்பாங்க, நம்ம காலைல போகலன்றதே நான் இன்ஃபார்ம் கூட பண்ணலை. சரி சர்ப்ரைஸாக ஈவினிங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதை லைவாக பண்ண பார்க்க போகிறோம். போகலாமா? இப்போ வந்து நம்ம பூ வைக்க போகிறோம். பூ வச்சுட்டு வாட்ச் கட்ட போகிறோம். ரெண்டுமே கீழே தான் இருக்குது. சுஜனுக்கு கண்ணாடி, லட்சு கண்ணாடி எடுத்துகிட்டு சுஜன் வந்து ஆஃபீஸில் இருக்குது. இப்போ வந்து பூ வச்சுட்டு நம்ம கிளம்ப போகிறோம். என்னதுப்பா அந்த கிஃப்ட் வந்து ரெண்டு பேரும் தான் கொடுங்கன்னு நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் ரெண்டு பேரும் அவங்க வந்து நான் தான் வச்சு பண்ணுறாங்க, இவர் நடன் நான் தான் வச்சு பண்ணுறாரு. என்ன பண்ணுறதுனே தெரியல. சண்டை போட்டுக்காமல் இருங்கன்னா சண்டைலாம் போட்டுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி கோச்சுப்பாங்க இவங்களுக்கு. அக்கா வந்து தம்பிக்கிட்ட கோச்சுப்பாங்க, தம்பி வந்து அக்கா கிட்ட கோச்சுப்பாங்க. நம்ம தான் யார்கிட்டயும் கோச்சிக்காமல் சமாதானம் பண்ணணும். சுஜன் சொன்னால் கேட்டுப்பான், சரியா? சுஜன் இங்கே பாரு, என்ன பாரு என்ன பாரு, சரி சரி இங்கே பாரு, வச்சுமா கொண்டாந்து குடுறா. குழந்தை எல்லாத்தையும் கேட்கும்பா. இந்தாப்பா, தோப்பா தோப்பா நீ கேட்டு. சரி நீயும் குட் பை, நீயும் குட் பை தான், நீயும் சொல்கிற பேச்சு கேட்ப, பத்திரமா வச்சுக்கணும்னா சரி போட்டுக்கோ, பிங்க் கலர் சரி போட்டுக்கோ. இரு அம்மா போய் நான் வாட்ச் எடுத்து வந்துடுறேன். நம்ம வந்து எந்த ஊர் போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆவடிக்கு தான் போக போகிறோம். இவர் ஆவடி வரைக்கும் வந்து ஒரு சீட்லலாம் உட்கார மாட்டார், மடியில் தான் உட்காருவாராம். இவர் வேற தூக்கி இப்படி வச்சுக்கணும்.
இப்படி வச்சுக்கினே போகணும். ஓகே, இப்போ எதுக்காக நம்ம ஆஃபீஸ் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சுஜன் கண்ணாடி, லட்சு கண்ணாடி, அவங்க அப்பா கண்ணாடி எல்லாமே ஆஃபீஸில் தான் இருக்குது. அதை வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். அதே மாதிரி வந்து என் கையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிஃப்ட். ரொம்ப நாள் கழித்து நம்ம கிஃப்ட் வீடியோ போட போகிறோம். ஆனால் வந்து ஏதாவது வித்தியாசமான பிளேஸில் போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். லட்சு கிட்ட கேட்டால் ஒரு இடம் சொல்கிறா, சுஜன் கிட்ட கேட்டால் ஒரு இடம் சொல்கிறா. நான் என்ன சொல்கிறேன், இங்கேயே பிரிச்சிடலாம்னு சொல்கிறேன். ஆனால் ஒத்துக்க மாட்றாங்க. சரி ஓகே, அவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஆ பார்க்கம். ஆ சரி ஓகே, பார்க்கு போயிடலாம். இப்போ நம்ம வந்து பார்க்குக்கு தான் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி குழந்தைங்க இந்த வெயிலில் கூட்டின்னு போகிறதுனால அவங்க கண்ணாடியை மட்டும் எடுத்து கொடுத்துடலாம். என்ன ஆஃபீஸ் ரொம்ப நீட்டாக இருக்குது. சரி, சுஜன் கண்ணாடி கிடச்சிருச்சு, அவங்க அப்பா கண்ணாடி கிடச்சிருச்சு. இப்போ உள்ளே போயிட்டு லட்சுக்கு இன்னொரு கண்ணாடி எடுத்துகிட்டு வந்துடலாம். கண்ணாடி, சுஜன் கண்ணாடி, அவங்க அப்பா, அது மூணு பேர் தான் எடுத்தாச்சு. சரி போகலாமா? வாங்க போகலாம். கண்ணாடிக்காகவே இவ்வளோ தூரம் வந்தோங்க நான். ஓகே, செருப்பு மாற்ற வேணால. இப்போ நம்ம வந்து அடுத்து எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா பார்க்குக்கு தான் வந்தோம். எதுக்காகனா நம்ம கையில் இந்த கிஃப்ட்டை வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கிஃப்ட் வீடியோவையும் நம்ம ஷார்ட்ஸாக நம்ம வீடியோவில் போடுறோம். நீங்கள் அதையும் பாருங்கள். நம்ம இப்போ நம்ம வந்து ஃபங்க்ஷன் வீட்டுக்கு தான் நேராக போக போகிறோம். அங்கே போயிட்டு அதுக்கடுத்து நம்ம எங்கே போக போகிறோன்றதை அடுத்தடுத்து அப்படியே பொறுமையாக பார்த்துட்டே நம்ம கூட ட்ராவல் பண்ணிகிட்டே வாங்க. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு நம்மளோட கிஃப்ட்டை கொடுத்துட்டு, அதுவும் சுஜன் வச்சு கொடுத்த கிஃப்ட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஐயோ இது நாங்கள் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாச்சே, நீங்கள் அதுவே வந்திருக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொன்னாங்க. அது எங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது. என்னதான் நம்ம காலையில் போகலன்ற ஒரு சின்ன வருத்தம் இருந்தாலும் எப்படியோ போயிட்டு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்குது. இப்போ வந்து வர வழியில் வந்து இவங்க சும்மா இல்லை, அதாவது நம்ம கூப்பிடும் போதே காலையிலே சொல்லிட்டாங்க, நான் வரணும்னா எனக்கு பீஸா வாங்கி கொடு, அதை வாங்கி கொடுன்ட்டாங்க. இப்போ வந்து பீஸா வாங்கி கொடுக்க போயிட்டு உட்காந்துட்ருக்கோம். ஆர்டர் பண்ணியிருக்கோம். வந்தால் வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு இருக்கோம். இதில் வேறு நிறைய பேர் சொல்லிட்டு வந்தாங்க, நாங்கள் வந்து கிஃப்ட்டு இது பண்ணுவோம், என்னது வீடியோ நிறைய பண்ணி தருவோம், நாங்கள் வந்து இதை பண்ணுவோம் அதை பண்ண நிறைய பிளான் போட்டாங்க. ஒன்றும் நடக்கலை. என் பிளான் எதுவும் நடக்கலை, அவங்க பிளான் தான் நடந்துகிட்டே இருக்குது ரெகுலராக. ஓகே, பீஸா வந்தால் சாப்பிட்டுட்டு அடுத்து ஏதாவது நடக்கும், அதையும் நம்ம பார்க்கலாம். சரியா? வரும்போது என்ன பண்ண போறோம், எனக்கு இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு சொல்ல போகிறாங்க. இதையும் ஆர்டர் பண்ணீங்க அதையும் ஆர்டர் பண்ணீங்கன்னு கேட்டுனே இருக்க போகிறாங்க. அதையும் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. சுஜன், வேற ஏதாவது வேணுமா? வேணாவா? ரொம்ப சோகமாக இருக்காரு. ட்ரெஸ் எல்லாம் போட்டு அழகு மெழுகு என்னது மெழுகு டால் நீ அந்த மாதிரி பாட்டு போட்டு ஆட வைக்கலான்னு பார்த்தா குழந்தை ரொம்ப சோகமாயிடுச்சு. சென்யோரிட்டா அப்படின்னு ஒரு பேசும் மெழுகு பொம்மை அப்படி வர மாதிரி இல்லை பொண்ணு லட்சம் சும்மா அழகா இருக்காங்க.
என்ன பண்ணுறது, அழகான குழந்தைங்களை சில இடத்துல கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி அவங்கள வந்து நோகடிச்சு ஒரு குழந்தைங்களுக்கு இருக்கிற திறமை வெளியே வர்றதோ வராதோ சுற்றி இருக்கிற சூழல் கிட்டதான்றதை நாங்கள் நிறைய உணர்ந்துட்டோம் இந்த ரெண்டு நாளில். நிறைய பேருக்கு வந்து பெரியவங்களா இருந்தால் அந்த பெரியவங்க கிட்ட இருக்க வேண்டிய ஒரு சில குணங்களுமே வந்து இங்கே இல்லை. இது வந்து ஏதோ ஒரு இடத்துல எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமானதுனால இதை நான் அப்படியே சொல்லிட்டே இருக்கேன். ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேணாம், எதுக்கு அதை வேற சொல்லி அவங்களும் நம்ம கஷ்டப்படுத்துறது, அவங்களுக்கு தான் அது கஷ்டப்படுத்துகிறோன்னு தெரியாமையே படுத்திட்டு இருக்காங்க. அதை விட்டு தள்ளுவோம். நம்ம குழந்தைங்க வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் குழந்தைங்க நல்லா படிக்கணும், முன்னேறணும். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் கிடைக்காத படிப்பு வாய்ப்புகள் எல்லாமே வந்து எங்கள் குழந்தைங்களுக்கு கிடைக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இதுதானே தவிர இவங்களுக்கு வந்து பணம் வருது, அப்புறம் வந்து இவங்களுக்கு வந்து நிறைய வந்து ரெக்கமெண்டேஷன் இருக்குது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த திறமையும் இல்லாமல் தான் இருக்கோம். அதனால குழந்தைங்களுக்கும் அது வரக்கூடாதுன்றதுக்காக தான். என் குழந்தைங்க நல்லா இருப்பாங்க. ஏன்னா நாங்கள் யாருக்கும் வந்து கெடுதல் நினைக்கல, யாருக்கும் யாரும் வந்து கெட்டு போகணும்னு நினைக்கல, யாரையும் வந்து பழி வாங்கணும், ஐயோ இவங்க அப்படி பண்ணிட்டாங்க இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, நாங்கள் யாரையும் மனசில் வச்சுட்டு இல்லை. எங்ககிட்ட பேசினா நாங்கள் பேசுகிறோம், அந்த நிமிஷமே எங்கள் கோவம்லாம் மறந்து போயிடும். மனசில் வச்சுட்டு பழி வாங்குற அளவுக்கு நாங்கள் ரொம்ப மோசமானவங்களாம் கிடையாது. ஐயோ சிஸ்டர் நீங்கள் ஏன் இப்படிலாம் இப்படி பேசுகிறீங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. எவ்வளோதான் நாங்களும் வலிக்காத மாதிரியே தாங்கிறது, எவ்வளோதான் நானும் பொறுமையாகவே இருக்கிறது. எனக்கும் கொஞ்சம் கஷ்டம் இருக்காதான்? ஆரம்பத்தில் எப்படி இருந்தோமோ அப் அப்படியே தான் இப்போவும் இருக்கும். என்ன சில இடத்துல எங்களை ரொம்ப நோகடிக்கிறாங்க, அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. சரி ஓகே, நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். எதுக்கு அதை பற்றி பேசி இன்னும் கஷ்டப்பட்டுட்டு விளையாடிட்டு இருக்காங்க. ஜாலியில் அக்கா தம்பினாலே ஒரு ஜாலி தான். இதை பார்த்துட்டே நம்ம வாழ்ந்துடலாம், நம்மளுக்கு வேற என்ன வேணும். ஓகே, பீஸா வரட்டும், வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு.
ஆனா நான் மட்டும் ஒண்ணு இல்ல,
உங்கள் ரெண்டு பேருக்கும் பீஸா தான் வந்துக்குது, எனக்கு மட்டும் தான் சிக்கன் தனியாக வந்திருக்குன்னு சொல்கிறாரு அவர். ஓகே, நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரி சிக்கன் வந்துச்சு.
இது வந்து குழந்தைங்களுக்கு எப்பயாவது ஒரு வாட்டி தான், அடிக்கடி கிடையாது.
ஆமாம், நிறைய பேர் அதே கேட்பீங்க ஜங்க் ஃபுட் கொடுக்காதீங்கன்ட்டு. உண்மையாகவே நாங்கள் கொடுக்குறது இல்லைங்க. என்றைக்கும் ஒரு நாள் இந்த மாதிரி வெளியே எங்கேயாவது ரொம்ப ட்ராவல் பண்ணி குழந்தைங்கள அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கூப்பிட்டு வரோம், ஆசைப்பட்டு கேட்கறத நம்ம வாங்கி தரணும். என்றைக்கும் ஒரு நாள் தான். அடிக்கடிலாம் கொடுத்துட்டு நம்ம அது மாதிரிலாம் கொடுக்குறது ஆள் கிடையாது. நல்லதோ கெட்டதோ, நல்லா வருதோ இல்லையோ, வீட்லேயே செஞ்சு கொடுத்துறது எது வந்தாலும். ஆமாம், சாப்பிடலாமா? நிஜமா சாப்பிட முடியாது, ரொம்ப சூடாக இருக்கு.
அப்படியே வச்சுட்டேன்.
ம் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம்.
அழுக்கு அழுக்கு.
ஓகே, ஒரு வழியாக வந்து நாங்கள் ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துட்டு அப்படியே வர வழியில் மார்க்கெட் போயிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். கரெக்டாக வீட்டுக்கு வரதுக்கே டைம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இப்போ வந்து அவங்க கொடுத்த வந்து கிஃப்ட் இதுதான், ரிட்டன் கிஃப்ட். ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்தது. நம்ம கொடுத்த கிஃப்ட் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவங்க கொடுத்த கிஃப்ட்டும் நம்மளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சூப்பராக ஒரு பிளேட்டில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடும் ரொம்பவே அழகாக இருந்தது. எங்களால் வந்து வீடியோ எடுக்கவே முடியல சரியா, ஏன்னா வந்து நாங்கள் போனதே லேட்டு, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க தூங்குற நேரத்தில் போய் நாங்கள் என்ன இருக்கோம், அவங்க அதை அந்த சிரமத்தை கூட பார்க்காம நீங்கள் வந்ததே ப போதும் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த நாளில் எல்லாமே வந்து கரெக்டாக எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. நாங்களும் சொன்னோம் இந்த மாதிரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம்னு, அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே, குழந்தைங்களும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அங்கே போயிட்டு வந்துட்டோம், மார்க்கெட் போயிட்டு வந்துட்டோம். நாளைக்கு காலைல உங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும். நம்ம வந்து இன்னியோட வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப லாங்காக போயிட்டு வந்தாச்சு. நாளைக்கு பார்க்கலாமா? வேறு வீடியோவில் பார்க்கலாம். Bye, good night.
Bye. Sujan காணும். Good night.
Sujan Sujan மேலே போயிட்டாரு, டயர்ட் ஆகிட்டாரு, போயிட்டாரு.